நெல்லையில் ஒரு சுலவடை உண்டு, கள்ளன் பெருசா காப்பான் பெருசா அப்படின்னு சொல்லிட்டு கள்ளன் தான் பெருசுங்கிற போல ஒரு சம்பவம் தென்காசியில் நடந்திருக்கு. தென்காசி கண்மையம் இடத்துல ஒரு பாலமுருகன்னு ஒரு ரவுடி இருக்கான். அவன் 50க்கும் மேற்பட்ட குற்ற வழக்குகள்லாம் அவன் மேலே போலீஸ் ஸ்டேஷனில் பதியப்பட்டிருக்கு. இவன் கன்னியம் பகுதியில் வந்துட்டு வரான்னு சொல்லிட்டு போலீஸாருக்கு ரகசிய தகவல் கிடச்சிருக்கு. இந்த அடிப்படையில் 50 போலீஸார் போயிருக்காங்க. மாறு வேடத்தில், கைலியில், செப்பலில், பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டில், எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டுமே இல்லை, ரோப்பு, லேடர் இது போல் எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. 50 போலீஸார் போயிருக்காங்க. ஈவினிங் தான் தேடுதல் வேட்டை ஆரம்பிச்சிருக்காங்க. தேட தேட பார்த்தீங்கன்னா பாதி போலீஸார் அந்த மலையை சுற்றி ஏறணும். அதில் சில போலீஸார்லாம் ஏறி இருக்காங்க. வயசானவங்களாம் கீழே நின்றுட்டாங்க. அப்போ பாதி போலீஸார் ஏறின பிற்பாடு ரொம்ப இருட்டாயிட்டு அந்த இருட்டை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்தி ரவுடி போயிட்டு பதுங்கிட்டான். இந்த மேலே ஏறின போலீஸார் பாதி தூரம் மலையில இருக்காங்க, இறங்குறதுக்கு முடியல. இப்போ ஃபயர் சர்வீஸ்லேருந்து கூப்பிட்டு அவங்கள ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. லைட்டெல்லாம் அடிச்சு பாதி போலீஸாரை பற்றி இறங்க முடியல மேலே.